அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்த யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இணையதளங்களில் உள்ள உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக உள்ளீர்களா? இன்றைக்கான பதிவு நாள் இருபத்தி ஆறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு. இன்றைக்கு ஏன் நான் பீச் ஓரத்துக்கு பின்னாடி நான் நின்று பேசுகிறேன்னு சொன்னால், இன்றைய தினம் ஒவ்வொரு தமிழர்களும் மறக்க முடியாத ஒரு நாள் என்பதனால் இந்த கடலுக்கு பக்கத்தில் நான் நின்று பேசுகிறேன். சுனாமி சுனாமி வந்து கிட்டத்தட்ட இருபத்தி சுனாமி வந்து கிட்டத்தட்ட பதினாலு வருட காலமாக ஆகிவிட்டது. இந்த சுனாமி மூலம் பாதிக்கப்பட்ட பல மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்காக வேண்டி அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையவும், எல்லாம் வல்ல இறைவன் அவங்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் உயர்தரமான சொர்க்கம் கிடைக்கும். அவங்களுடைய நினைவுகாத்தமாக வேண்டி இந்த பீச் ஓரத்தில் வந்து எத்தனை உயிர்களை கொண்டு குமிச்ச இந்த கடலை இன்னும் உன்னுடைய கடல் கொந்தளிப்பினால் எங்களை போல பாவப்பட்ட மக்களை எதுவும் பாதிச்சு விடாத என்ற ஒரு கோரிக்கையின் மத்தியில் தான் இந்த பீச் ஓரத்தில் நான் வந்து உங்கள்கிட்ட பேசி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கான முக்கியமான தகவலில் குவைத் நாட்டில் என்னென்ன நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு மற்றும் வேலைவாய்ப்பு, பேங்க் ரேட் மற்றும் கோல்ட் ரேட் அனைத்து விடயங்களும் உங்களுக்காக பகிர்ந்து கொள்வதற்காகவே நான் தற்போது வந்துள்ளேன். குவைத் நாட்டில் ஒரு ரெண்டு மூணு இதை பற்றி நான் பேசலான் இருக்கேன். அதாவது அபதாரம், எவ்வளோ அபதாரம் வருது, வாகன ஓட்டுநருக்காக என்னென்ன அபதாரம் வருது என்ற தகவலை சொல்கிறேன். அது வேறு சொல்லக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, நாம் டெலிஃபோன் பேசிட்டு வாகனம் ஓடிக்க போகும்போது நமக்கு எவ்வளோ சார் அபதாரம்? போலீஸ் பிடிச்சிட்டா? போலீஸ் பிடிக்க போகும்போது நீங்கள் சீட்டு பெல்ட்டு போட்டிருந்தா பிரச்சனை இல்லை. சீட்டு பெல்ட்டு போடாமல் சீட்டு பெல்ட்டு போட்டு டெலிஃபோன் பண்ணிட்டு நீங்கள் பேசிட்டு போனால் அதை பார்த்துட்டா உங்களுக்கான அபதாரம் என்பது ஐந்து தான். அஞ்சு கேடி, ஃபைவ் கேடி ஒன்லி அபதாரம். சரிங்களா? அனுபவபூர்வமாக சொல்கிறேன், அதிகமாக நான் வாங்கிக்கிறேன் அந்த முக்கால் அபதாரம். அப்போ அஞ்சு தினார் டெலிஃபோன் பேசிட்டு போனேன். அப்போ இரண்டாவது சிக்னல் நிற்கிறோம். சிக்னல் நின்றுட்டு பாஸ் பண்ணிவிட்டு கேமரா அடிச்சுட்டு, கேமரா அடித்தா நமக்கான அபதாரம் எவ்வளோன்னு பார்த்தா ஐம்பது தினார். அப்போ சிக்னல் என்பது ரொம்ப கவனமாக அந்த இடத்துல நம்ம போகணும். எல்லாம் சில பேர் பார்ப்பாங்க, எல்லோ எல்லோ லைட் இருந்தால் நம்ம ஆல்வே பாஸ் பண்ணி போயிடலாம். எல்லோ லைட்டில் நீங்கள் போயிட்டு இருக்க போகும்போது ரெட்டு விழுந்துட்டா கூட உங்களை கேமரா வாட்ச் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கும். அதனால் எல்லோ லைட்டு விழுந்தா கூட நீங்கள் என்ன செய்யுங்க, பொறுமையாக இருந்து நம்ம எதுவும் போய் சாதிக்க போகிறதில்ல. இந்த வேலை முடிச்சுட்டு போனால் அடுத்த வேலை நமக்காக தயாராக இருக்கும். அதனால் என்ன செய்யாதீங்க, சிக்னல் சிக்னல் போட்டு சிக்னலை போக போகும்போது பாஸ் பண்ண போ பாஸ் பண்ணி நீங்கள் வண்டி ஓட்டாதீங்கன்னு அன்பான வேண்டுகோளாக அந்த நேரத்தில் வச்சுக்கொள்கிறேங்க. அது போக இன்னொரு அபதாரத்தையும் சொல்லலாம்னு இருக்கிறேன். நோ பார்க்கிங். நோ பார்க்கிங்கில் நீங்கள் வந்து போன வண்டியை நிப்பாட்டியிருந்தால் உங்களுக்கான அபதாரம் எவ்வளோன்னு பார்த்தா பத்து கேடி. சரிங்களா?
முன்னாடி அஞ்சு கேடியாக இருந்தது, தற்போது பத்து கேடியாக அதை மாற்றிருக்கிறாங்க. அப்போ நமக்கு என்னதான் அர்ஜென்ட்டாக இருந்தாலும் நம்ம என்ன செய்ய வேண்டாம், நோ பார்க்கிங்கில் வண்டியை நிப்பாட்ட வேண்டாம் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அப்போ இன்றைக்கான அந்த மூணு அபதாரத்தை சொல்லிக்கிறேன். அதை நீங்கள் என்ன செய்யாதீங்க, முடிஞ்ச அளவு தவிர்க்க பாருங்கள். எக்காரணம் கொண்டு நமக்கு எந்த ஒரு அர்ஜென்ட்டும் இல்லை. நம்ம என்ன செய்கிறோம், இங்கே பொழைக்க வந்துக்கிறோம். பொழைக்க வந்த இடத்துல அவங்க இந்த கவர்மெண்ட்டுக்கு நம்ம காசு கொடுக்காம இந்த கவர்மெண்ட்டுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நம்ம என்ன செய்வோம், நடக்க வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் இந்த வீடியோ நீங்கள் எப்போ தான் முதல் வாட்டி நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் மேலே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் அமுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் நீங்கள் சேர்த்து அமுத்திடுங்க. உங்களுக்கு இந்த இதில் முக்கியமான விடயங்களையும் அன்ட்டு கடைசியில் ஒரு நல்ல ஒரு தகவலையும் உங்களுக்காக சொல்வதற்காக இருக்கிறேன். இன்றைக்கான ஃபஸ்ட்டு வா கோல்டு ரேட்டை இன்ஷால்லா பார்த்துருவோம். இன்றைக்கான கோல்டு ரேட் இருபத்தி நாலு கேரட் கொண்ட தங்கம் ஒரு கிராம் பன்னெண்டு தினார் நானூற்றி நாற்பது காசு. இருபத்தி ரெண்டு கேரட் தரம் கொண்ட தங்கம் பன்னெண்டு தினார் நூற்றி ஐம்பது காசு. இருபத்தி ஒரு கேரட் தங்கம் தரம் கொண்ட கோல்டு பத்து தினார் எட்நூற்றி எண்பது காசு. பதினெட்டு கேரட் கொண்ட தங்கத்துடைய ரேட் ஒரு கிராம் ஒம்பது தினார் முந்நூற்றி இருபது காசு என்ற நிலவரத்தின்படி தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற தகவலையும் சொல்லிக்கிறேன். இன்றைக்கான பேங்க் ரேட்டை பார்த்தா சராசரியாக அனைத்து பேங்க்லையும், அதாவது இந்தியன் மதிப்பின்படி ஒரு தினார் சராசரி குறைஞ்சபட்சம்னு பார்த்தா இரநூத்தி இருபத்தொம்போது ரூபா எண்பத்தி ஒம்பது காசு குறைஞ்சபட்சம். அதிகபட்சம்னு பார்த்தா இரநூத்தி முப்பது ரூபா நாற்பத்தி ஒரு காசு அதிகபட்சமாக இருக்குது. இரநூத்தி முப்பது ரூபா நாற்பத்தொரு காசு எந்த பேங்குன்னு பார்த்தா ஒமான் எக்ஸ்சேஞ்சில் அதிகப்படியான ரேட்டு இந்த இடத்துல இருக்குது. பாக்கி பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்சு இரநூத்தி முப்பது ரூபா, அப்புறம் லூ லூ யூஏ எக்ஸ்சேஞ்ச் இரநூத்தி முப்பது ரூபா நாலு காசு, இப்படியெல்லாம் சராசரி இரநூத்தி முப்பது இரநூத்தி இருபத்தொம்பதுண்டு இருக்கின்ற தகவலை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஸ்ரீலங்கா ரேட்டை பொறுத்தவரை ஒரு தினார் குவைத்து நாட்டுக்கு சராசரியாக இன்றைக்கி ஸ்ரீலங்கா ரேட்டு நல்ல விதமாக போய்கிட்டு இருக்கீங்க. அதிகப்படியான ரேட்டுன்னு பார்த்தா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா ஒரு காசு என்ற நிலவரத்தின்படி தற்போது இருக்குது. அது எந்த பேங்குன்னு பார்த்தா அதுவும் ஒமான் எக்ஸ்சேஞ்சில் தாங்க ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா ஒரு காசு வந்து லூலு எக்ஸ்சேஞ்சில் கொடுக்குறாங்க. ஸ்ரீலங்கா ரேட்டை பொறுத்தவரை ஸ்ரீலங்கா நல்ல ரேட்டாக போயிட்டுருக்கு. சரிங்களா? ஆனால் சராசரி இப்போ இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் பார்த்தாலே கிட்டத்தட்ட ஒரு பத்து ரூபாய்க்கிட்ட கூடி இருக்கு. சரிங்களா? அப்போ ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை நீங்கள் என்ன செய்யுங்க, உடனே பணம் அனுப்பக்கூடியவங்க அனுப்பி விட்டுருங்க என்ன தகவலையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். இன்றைக்கான கால வெப்பத்துடைய சூழ்நிலைக்கான தகவலை உங்கள் மத்தியில் சொல்வதற்காக இருக்கிறேன். இன்றைக்கான அதிகப்படியான வெயில்னு பார்த்தா இருபது டிகிரிலேருந்து பத்தொம்பது டிகிரி வரை இருக்கும் என வானிலை தகவல் வந்துள்ளதுங்க. அது போக குளிர்னு பார்த்தா இன்னைக்கு அதிகப்படியாக கொஞ்சம் இருக்கும் என வானிலை தகவல் வந்திருக்கு. அதாவது எட்டு டிகிரிலேருந்து ஒம்பது டிகிரி வரை இந்த குளிர் இருக்கும் என வானிலை தகவல் வந்துள்ளது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறாங்க. அதனால் நைட் நேரத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்க ஜாக்கெட் போட்டுக்கிட்டு கொஞ்சம் கவனமாக சேஃப்டியாக வேலை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் இன்றைக்கான வேலைவாய்ப்பு தகவலை பொறுத்தவரை பெண்களுக்கு அதிகமாக டெலிஃபோன் யூடியூப்பில் வந்து தனிப்பேஜில் வந்து அதிக பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கான வேலை வாய்ப்பும் இந்த நேரத்தில் கொடுக்குற மாதிரி இருக்கிற தகவலை சொல்லிக்கொள்கிறேன். அதாவது முக்கத்துக்கு, அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு வா வேலைக்கு விட்றதுக்கு ஆள் இருக்கிறாங்க. சரிங்களா? ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி வேலைக்கு விட்றதுக்கு ஆள் இருக்கிறாங்க. இரநூறு தினார் சம்பளம் தருவதாக சொல்கிறாங்க. இரநூறு தினார் சம்பளம் ஒரு மாதத்துக்கு ஒரு கொய்த்து வீட்டில் போய் டெம்பரவரியாக உங்களை போய் வேலைக்கு விட்ருவாங்க. இரநூறு தினார் சம்பளம் தருவதாக சொல்கிறாங்க. அவங்கள காண்டாக்ட் பண்ண வேண்டிய காண்டாக்ட் நம்பர் ஐம்பத்தஞ்சு எண்பத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு பதினாலு double five eight one seven two one four. இந்த நம்பரில் ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும் தான் இருக்குதான். இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணால் அவங்க என்ன செய்வாங்க, வேலை கொடுப்பாங்கன்ற தகவலையும் நம்ம என்ன சொல்லிடுறோம், சொல்லிக்கொள்கிறோம். அது போக இன்றைக்கான வேலைவாய்ப்பு தகவலை நீங்கள் கேட்குறதுக்கு ஆர்வமாக இருப்பீங்க. சரி, முதலாவதாக உணவு. உணவு மூலமே நம்ம ஆரம்பிக்கலாம் என்ற தகவல் மத்தியில் ஃபஸ்ட்டு உணவுக்கு நம்ம போயிடும். ஃபாயிலில் உள்ள ஒரு உணவகத்துக்கு ஃபாயிலில் உள்ள உணவகத்துக்கு அந்த ஹோட்டலை க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் வேணும். சூன் அக்கமாக இருந்தால் எடுத்துக்கொள்வதாக சொல்கிறாங்க. நல்ல சம்பளம் கிடைக்குமா, சாப்பாடு உண்டு, ரூம் உண்டு. சாப்பாடு உண்டு, ரூம் உண்டு. டெலிஃபோன் பண்ண வேண்டிய காண்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி ஐந்து தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி ஒன்று double nine four five nine five four one என்ற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் பைக்கு ஓட்டுநருக்கு ஆள் தேவைங்க. எட்டு மணி நேரம் டியூட்டி, நல்ல சம்பளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. மாதத்தில் ஒரு லீவ் கிடைக்கும். அப்புறம் யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க. நெட்டு, சிம் கார்டு, டெலிஃபோன் எல்லாமே கொடுத்துறதா சொல்கிறாங்க. அப்போ அவங்கள காண்டாக்ட் பண்ண வேண்டிய காண்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி நாலு ஜீரோ ஏழு எழுபத்தி அஞ்சு முப்பத்தி ரெண்டு nine four zero seven seven five three two என்ற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அப்புறம் ஒரு கம்பெனிக்கு ஓட்டுநர் தேவைன்னு சொல்லிக்கிறாங்க. பார்ட் டைம். சரிங்களா? ஆறு மணி நேரம் டியூட்டி, இரநூறு தினார் சம்பளம். வண்டி உங்களை தான் இருக்கணும். சரிங்களா? அஞ்சு மணி நேரம் டியூட்டி, சாரி அஞ்சு மணி நேரம் டியூட்டி, இரநூறு தினார் சம்பளம். வண்டி உங்கள் சொந்த வண்டியாக இருக்கணும். காலையில் ஒம்பது மணிலேருந்து காலைல வேலை இருக்குது. சரிங்களா? நீங்கள் எந்த டயத்தில் கேட்டாலும் வேலை வந்து சரி பண்ணி தருவதாக சொல்கிறாங்க. சொந்த வண்டி வச்சுக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த வாய்ப்பு உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். Double five zero two seven eight double zero ஐந்து ஐந்து ஜீரோ ரெண்டு ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற இலக்குக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் புதிதாக துவங்க இருக்கும் ஒரு கிளினிக் கம்பெனிக்கு லேபர் ஆள் தேவைன்னு சொல்கிறாங்க. புதிதாக கம்பெனி துவங்க இருக்கிறாங்க. இது கான்டாக்ட் பண்ண ஆள் வந்து மஸ்திரிக்காரர், அவர் பேர் வந்து மொஹா அகமத், சரிங்களா? அவருடைய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஏழு ஜீரோ ஒன்று ஜீரோ மூணு ஜீரோ ஆறு என்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Six seven zero one zero three zero six என்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து குவைத் சிட்டியில் பகுதியில் பணிபுரிய சொந்த வண்டி வச்சுருக்கணும், சரிங்களா? தினமும் நேர்முக தேர்வு இருக்குது. பதினோரு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தொடர்பு கொள்ளலாம். பிற்பகல் ப பதினோரு மணிலேருந்து மாலை அஞ்சு மணி மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஓட்டுநர்கள் தேவை, நல்ல சம்பளம் கொடுப்பதாக சொல்கிறாங்க. லீவு போக்குவரத்து எல்லாமே உண்டு. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஆறு ஜீரோ அஞ்சு முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒம்பது என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Double six zero five three one two nine என்ற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நம்ம கொத்தனாரையும் விட்டுறக்கூடாதுல்ல, அவங்களுக்கு சம்மந்தமாக ஏதாச்சும் வேலை கொடுக்கலாம்ல. அதனால கொத்தனார் வேலையை பார்க்குறதுக்கு ஆள் தேவைன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. எந்த வேலை தெரிஞ்சாலும் சரி, அந்த கொட்டை கட்டட கட்டுறதுக்கு எந்த வேலை சம்பந்தமாக உங்களுக்கு தெரிஞ்சாலும் அவங்களுக்கு வேலை இருக்குது, சரிங்களா? கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் ஒம்பது ஆறு ஆறு ஒம்பது ரெண்டு மூணு ஒன்று ஒம்பது nine double six nine two three one nine இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஏசி வேலை பார்க்குறதுக்கு ஹெல்ப்பர் தேவை. ஏசி ரிப்பேரிங் பண்ணுவாங்கள்ல, அதுக்கு வந்து ஹெல்ப்பர் தேவைன்னு சொல்லிக்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர், சாப்பாடு உண்டு, ரூம் உண்டு, நல்ல சம்பளம் உண்டுன்னு தகவல் சொல்கிறாங்க. அப்போ வந்து கான்டாக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அறுபது எழுபது எண்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ஒம்பது six zero seven zero eight nine five nine என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பைக் ஓட்டுநர் ஆள் தேவை. மொத்தம் எத்தனை ஆள் தேவைன்னு தெரியுமா? பைக் ஓட்டுறதுக்கு எழுபத்தஞ்சு ஆள் தேவை. பன்னெண்டு மணி நேரம் வேலை, இரநூத்தி இருபதுலேருந்து இரநூத்தி ஐம்பது வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் கிடைக்குங்க. அப்புறம் ஓட்டுநர்களுக்கும் அதே இடத்துல தேவை. ஓட்டுநரை பொறுத்தவரை பதினாலு மணி நேரம் வேலைன்னு சொல்கிறாங்க. சொந்த வண்டி வச்சுக்கிறணுமா, நானூற்றி ஐம்பது கேடி சம்பளம் தருவாங்களாம், சரியா? இது போக உணவு, இருப்பிடம், பாக்கி உள்ள அனைத்து சலுகையும் உண்டு, சரிங்களா? சொந்த வண்டி வச்சுக்கிறவங்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு, அதே மாதிரி பைக் ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கும் நல்ல வாய் வேலை வாய்ப்பு. நானூற்றி ஐம்பது நாள் சொந்த வண்டி வச்சுக்கிறவங்களுக்கு, பைக் ஓட்டுறவங்களுக்கு இரநூத்தி இருபது நாள். இதை நான் கான்டாக்ட் பண்ணி பேசி கன்ஃபார்ம் பண்ணி பின்ன தான் அந்த தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். எல்லா தகவலும் அப்படி தான், பட் இதில் முக்கியமாக நான் கவனம் எடுத்துக்கொண்டேன் தகவலை சொல்லிக்கிறேன். கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஏழு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி அஞ்சு தொண்ணூறு எழுபத்தி ஏழு six seven six five nine zero double seven என்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் அகமதி பகுதியில் அகமதி பகுதியில் அப்புறம் வந்து அகமதி பகுதியில் லேபர் கேட்டுக்கிறாங்க. லேபர் வேலைக்கு ஆள் தேவைன்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு வந்து பத்து தினார் சம்பளம். உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க. டெய்லி சம்பளம் கொடுத்துருவாங்களாம். சரிங்களா? லேபர் வேலைக்கு டெய்லி சம்பளம் கொடுத்துருவாங்க. ஒரு நாளைக்கு பத்து தினார் சம்பளம். சாப்பாடு ரொம்ப எதுவுமே இல்லை. ஆளே கூ கூட்டிகிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்துடுவாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் ஐம்பது தொண்ணூற்றி நாலு பதினொன்று இருபத்தி ரெண்டு five zero nine four double one double two என்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் ரூட்டு பஸ்ஸு ஓட்டுற ரூட்டு பஸ் ஓட்டுறதுக்கு ஐம்பது ஓட்டுநர்கள் தேவை. சம்பளம் பொறுத்தவரை நூற்றி எழுபது தினார் அன்ட்டு கம்சன் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. எட்டு மணி நேரம் வேலைங்க. சரிங்களா? ரூட்டு பஸ் ஓட்டணும், நூற்றி எழுபது நாள் சம்பளம், எட்டு மணி நேரம் வேலை, அன்ட்டு கம்சனு உண்டு. உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க. ஆன்லைன் நம்பர் தான் கொடுத்துக்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணி பேசியாச்சு. Double two four one seven zero seven zero இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று எழுபது எழுபது என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைக்கான தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நண்பர் மத்தியில் ஏற்றி வைங்க, ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நம்ம யூடியூப் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் சேர்த்து அமைத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். நல்ல ஒரு வரவேற்பு மூலம் கிட்டத்தட்ட எல்லாம் உள்ள இறைவனர்களாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இது பத்தாத சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய தகவல் அனைவருக்கும் சென்று அடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தால் தயவு செய்து மக்கள் மத்தியில் தகவலை கொண்டு போங்க. நீங்களும் ஓட்டுநர் சேவை மையத்துடைய வாட்ஸ்அப் தளத்தில் இணைய வேணும்னு சொன்னால் நம்ம ஓட்டுநர் சேவை மையத்துடைய தலைமை நிர்வாகி சகோதரர் ஜாபர் நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்கள உங்களை வந்து ஓட்டுநர் சேவை வாட்ஸ்அப் குழுவில் உங்களை இணைச்சிக்கொள்ளுங்க. அவங்கள கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஏழு ஜீரோ ஜீரோ பத்து இருபத்தெட்டு six seven double zero one zero two eight என்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் பேசப்பட்டதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் எதுவும் இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் அறுபது அறுபத்தஞ்சு பதினெட்டு தொண்ணூத்தெட்டு என்ற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குல்ல கடல். இந்த கடல் பொங்கி எழுந்து வந்த நாள் இன்றைய நாள். கிட்டத்தட்ட பதினாலு வருடங்களுக்கு முன்பாக பல உயிர்களை கொண்டு குமித்த இந்த நா கடலானது தற்போது அமைதியாக இருந்து கொண்டிருக்கு. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். ஃபினிஷிங் லைன் ஏதாச்சும் ஒன்று சொல்லணுமே. ஹேர் ஃபினிஷிங்கை பொறுத்தவரை நமது ஐயா அப்துல் கலாம் அவங்க ஒரு பொன்மொழி, இன்ஷா அல்லாஹ் எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள், அதனால் நான் அதை சொல்லலாம்னு இருக்கிறேன். நம்முடைய பிறப்பு வேணால் ஒரு யதார்த்தமாக இருக்கலாம், நம்முடைய இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்கணும். நான் சரித்திரத்துக்காக முயற்சி பண்ணுறேன், அப்போ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.